ரொம்ப பெருசா போட்டுறாதீங்க உங்ககிட்ட, தயவு செஞ்சு சின்னதா போட்டுருங்க. ஏன்னா இது பெருசா போட்டு எங்க வீட்லயே முதல்ல செருப்படி விழும். அதனால கொஞ்சம் எடிட் பண்ணிட்டீங்கன்னா. இது தலைமை, ஐயோ இவர் வேற ஏத்தி விடுற. ஸோ இதுதாங்க உண்மையான விஷயம். ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்க இருந்துன்னா பிரெஞ்சு உமன், பிரெஞ்சு கேர்ள்ஸ். அப்படியே பார்த்தது அதுங்க எல்லாம் எங்க துணிங்களை பார்த்துக்கிறீங்களான்னு. என்னங்க? இல்லை, நாங்க ஸ்விம் பண்ண போறோம், மண்ணில் தானே உட்காந்துருக்கீங்க, இதை பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு தெரியாது. நல்ல வேளை எங்ககிட்ட சொல்லவே நாங்க பார்த்துக்குவோம் பாதுகாப்பா, அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகா அனுப்பிச்சு விடுறோம் நம்ம. அப்படின்னும் போது சரி பார்த்துக்கலாமே, அது என்ன வச்சிடுங்க அப்படி. எனக்கு இந்த பிரெஞ்சு கேர்ள்னு ஒன்று French Kiss தான் ஞாபகம் வந்துடுச்சு. அப்படியே கிட்ட போனேன், எக்ஸ்கியூஸ் மீ. ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல. பிரெஞ்சு மேன் பிரெஞ்சு தான் பேசுவாங்க, இங்கிலீஷ் நம்மளை விட ஓட்ட இங்கிலீஷா இருக்கும். அவ கேட்டா என்ன வேணும் என்ன வேணும் பின்னாடி தொத்துன்னு. முதல்ல அது அந்த உருவமே பயங்கரம். அதுக்கப்புறம் கிட்ட போய் இது மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும், டீச் மீ how to கிஸ்ன்னு கேட்டேன். தட்சலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டுருவோன்ட்டு போட்டா அவள என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பெறல்றேன்னு. ஐயோ எங்க நாட்டுல எல்லாம் அது பெரிய தப்பான விஷயம், கேட்ட உடனே செருப்பத்தை அடிச்சிடுவாங்க. ஆனா நீங்க எவ்வளவு சாதாரண மாதிரி yes I will give you on one condition. தான் என்னம்மான்னு, ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தா நான் உனக்கு கொடுக்குறேன்னா. ஆஹா இது என்னடா இதுன்ட்டு மச்சான் சரபோஜி அப்படியே உட்காந்து துணியெல்லாம் பார்த்துக்கோ, நான் இவன் கூட அப்படி டிராவல் பண்ணிட்டு வரேன். அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போறேன்ட்டு டக்குன்னு பண்ணி நான் அவுத்து போட்டு வெறும் ஷார்ட்ஸோட இவன் கூட எகிரிட்டு உள்ள போறேன் போறேன் போறேன். இந்த மேட்ரே எடுக்க மாட்டேன்றாளுங்க. அவனுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இவ்வளவு வந்துடுச்சு தண்ணி, இவ்வளவு வந்துடுச்சு, இவ்வளவு வந்துடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு சும்மாவே தெரியாது. இவ்வளவு வந்தது சொன்னேன், இதுக்கு மேல போனா என் உயிர் போயிடும், இங்க குடுக்கறதுனா குடு, இல்லாட்டினா நான் போயிடுறேன். இந்த இடத்துல இருந்து பாக்குறேன் சரபோஜியை இத்தனோண்டு தெரியுதான். முதல்ல தைரியம் பண்ணி இன்னொன்று தெரியும், ஐயோ கணேசா இங்கிருந்து போகணும்னா நீ போயிடுவிடான்னு நினைச்சுன்னு கிட்ட போய் தைரியமா if you give I will stay back, otherwise I will go back. இல்ல இல்ல கொடுத்துறேன், ஏய் இவ்வளவு தூரம் இது பண்ண குடுன்ற பக்கத்துல இருக்கிறவ, ஏய் நீ கொடு, நீ குடி அப்படி. இது என்னடா சண்டை ஆகுது? இதுல வேற எனக்கு ரொம்ப மிதக்கவும் முடியல, கால் அப்படியே அவளும் பாட்டு ப்ரொசீட் ஆகினே இருக்கிறாங்க லென்த்தா. இதுல வேற போகும்போது ஒருத்தன் சொல்லிட்டு போனான், ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா. பாறையா, ஐயோ அப்படின்ட்டு பயத்துல இருக்கு, இதெல்லாம் வருது அப்படின்னா. ஒருத்தி வந்து பார்த்தா நான் முதல்ல கேட்டேன், அவளை பார்த்தா டக்குன்னு சரி கருப்பா இருந்தாலும் இவன் ஒரு மாதிரி இருக்கிறான்ட்டு குடிச்சு ஒன்னு அடிச்சு விட்டா பாருங்க. அதான் பாத்தீங்களா ஒன்னு சங்கு ஊதுறான். பேஜாராயிட்டேன் ஃபர்ஸ்ட் டைமுங்க. இதான் நீ கேட்டீங்க கவின், அதான் ஃபர்ஸ்ட் கிஸ்ன்னு இவ்வளவு விஷயம் இருக்கு. ஏன்னா it's most important sensitive area, நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லையா. அப்படியே கொயின் ஆகி டக்குன்னு உள்ள போயிட்டேன் சார். தண்ணி உள்ள போனா ரெண்டு அடிக்கு ஆழம், இது தெரியல. ஏன்னா அந்த கேப்ல அந்த மீட்டர்ல உள்ள போயிட்டேன். அது உள்ள போய் என்ன சொல்ற, ஒரு ஒன்றரை லிட்டரு உப்பு தண்ணியை குடிச்சிட்டேன். குடிச்சு தபகன் மேல வந்து பார்த்தேன், ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேல முடியாது, என்னை கொண்டு போய் விட்டுருங்க. பின்னாடி புடிச்சுக்கிடான்ட்டு கொஞ்சம் இப்படி தள்ளி இப்படி வந்தா கால் பட்டதுதான் தெரியும். அடுத்த நிமிஷம் மண்ணுல வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அமுக்கி அமுக்கி அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணி எடுத்தான். அது சொல்ல வர இந்த ஃபர்ஸ்ட் கிஸ்ன்றது, இந்த கிஸ்ன்னும் போது எனக்கு அந்த கிஸ் ஞாபகம் வந்துச்சு. அதனால அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது. பட் இதை ரொம்ப பெருசா போட்டுறாதீங்க, உங்ககிட்ட தயவு செஞ்சு சின்னதா போட்டுருங்க. ஏன்னா இதை பெருசா போட்டு எங்க வீட்லயே முதல்ல செருப்படி விழும். அதனால கொஞ்சம் எடிட் பண்ணிட்டீங்கன்னா இது தலைமை. ஐயோ இவரு வேற ஏத்தி விடுற. சோ இதுதாங்க உண்மையான விஷயம்.
ஸோ அடுத்ததான் வந்து ஒரு ஸ்பெஷலான பர்சனாலிட்டி தான் வந்து இங்க பேச கூப்பிட போறோம். ஸோ அவர் பேரை சொன்னாலே ஒரு எனர்ஜி தானாக வரும். அண்ட் எவ்ரி கேரக்டர் our choose பண்ணி பண்றது வந்து அவ்வளோ என்ஜாயபிளா இருக்கு. It's none other than நம்ம எல்லாரோட favourite V T V Ganesh sir. Sir, girls fan ஃபாலோயிங்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கும் ஏதாவது நீங்க சொல்லிடுங்க sir.
Good evening everybody. And ப்ரெஸ்ஸுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஏன்னா எப்பவுமே இவ்வளோ வணக்கம் பண்ண மாட்டேன் குனிஞ்சு ப்ரெஸ்ஸுக்கு. ஏன் இந்த வாட்டி இவ்வளோ குனிறேன்னா இது ரொம்ப சின்ன படம்ன்ட்டு சொல்லிட்டாங்க. இதை கொஞ்சம் தூக்கி போய் சேர்க்கறது உங்க கையில தான் இருக்கு. அதுக்கான உண்டான ரெண்டு மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன், இது உள்ள நடந்த விஷயத்தையும். அப்போ இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுவீங்கன்னு நம்புறேன். ஏன்னா உள்ள வந்துட்டாங்க ஜனங்க, படம் பார்த்து ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா முதல்ல இது கிஸ்ஸோட விஷயம் அப்புறம் வரேன், இருக்கிறது டைம் கொஞ்சம் தான். முதல்ல அந்த ஏசியை கொஞ்சம் ஆன் பண்ணிடுங்க. அவர் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு போல இருக்கு. ப்ரெஸ் தானே ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் ஏசி போட்டுருங்க சார், தேட்டருக்காருங்களே.
அதுக்கு அடுத்தது இந்த படத்துல முக்கியமா பேச வேண்டியது இந்த டைரக்டர் சதீஷ். பேசிக்கா க kavin மற்றவங்களை பத்தி எல்லாமே சொல்லிட்டாங்க, எடிட்டர் வரைக்கும் எல்லாரையும் சொல்லிட்டாங்க. இந்த சதீஷை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது வெளியே. வெரி வெரி ஹைப்பரானவன், சாதாரணமா இருப்போம் நம்ம. சில விஷயம் கேட்டோன்னு இவன் எப்பவுமேங்க தூக்கத்துல கூட இல்லை ஏதாவது ஒரு சேஷ்டை பண்ணினே தூங்குறவன். அதனாலதான் டான்ஸ் ஈஸியா வந்துடுச்சு. அவங்க மாஸ்டர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, ராஜசுந்தரம், இவன் ஒரு வித்தியாசமான பையன் கணேஷ், எப்பவுமே இந்த இது மாதிரியே இருக்கிறான். அதே மாதிரி அவர் வந்து மேலுக்கு தான் நல்ல மூமெண்ட்ஸ் போடுவார் ராஜு மாஸ்டர். ஃபீமேல் ஹீரோயின்ஸ்க்குலாம் கம்மி. இவன் எப்படின்னா வெறும் ஹீரோயின்ஸுக்கே தான் மூமெண்ட் போடுவான், மேலே விட்டுடுவான். அந்த மாதிரி கேரக்டர் குதிச்சுன்னு. இப்போ முதல் டைமா டைரக்ஷன் வரும்போது குபீர்னுச்சு. சரி என்னடா இது அப்படின்னது kavin ஒரு ஃபோன், அண்ணே நம்ம பையன்தான் அப்படி. நம்ம பையன்தான், சரி என்னடா. ஏன்னா இவனை வந்து தளபதி விஜய் இருக்காரு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். செட்டு உள்ள வந்தானாலே குபீர்னு பண்ணி விட்டுருவான். அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ள வந்துருவாரு. அவருக்கு பத்து மணிக்கு தான் வச்சிருப்பான் நெல்சன் ஷாட்டு. ஆனா யாரெல்லாம் வந்திருக்காங்க சார், டீமே வந்துடுச்சு. எங்களை ஒரு எட்டு மணிக்கே வர வச்சு அவர் வர்றதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் எடுப்பான் எங்களை வச்சு. அந்த டயத்துல அவர் கொஞ்சம் சீக்கிரமா வருவார். ஏன் தலைவா கொஞ்சம் லேட்டா வந்து நாங்க இல்லை இல்லைன்னா இவனுக்காகவே வருவார். வந்த உடனே அங்க ஒரு பர்ஃபார்ம் காமிப்பான் பாருங்க, அவரும் ஓன்னு சிரிப்பாரு, சந்தோஷமாயிடும். செட்டே கலகலகலன்னு இருக்கும். அந்த ஃபார்ட்டி டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது. ஏன்னா அந்த படத்தை என்னால மறக்கவே முடியாது. ஒரே ஒரு வார்த்தையால இன்னைக்கு நான் வந்து ஹைதராபாத்ல இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து படம் நடக்குது. முந்தா நேத்து கூட அலுமினியம் ஃபேக்டரின்னு அங்க ஒரு மினி ஸ்டுடியோ இருக்கு. அது உள்ள போனா எடுத்த உடனே நாக சைத்தன்யா, அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலயும் இருக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தாக்க பூரி ஜெகநாத் படம், நம்ம விஜய் சேதுபதி படம், அதுலயும் நான் இருக்கிறேன். மூணு படத்துலயும் இருக்கிறேன். அப்போ அங்க ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தர் இருக்கார். அவரு கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டு கின்னீஸ்க்காக ட்ரை ட்ரை பண்ணினாரு. அவர் என்னை பார்த்து, யாரா நீ, எப்படி ஒரே ஒரு என்னது வார்த்தையை வச்சு இவ்வளவு தூரம் வந்து கலக்குற, நடிக்காமையே வெறும் அந்த எவ்வளோ இந்த டேலண்ட்டுக்கு உன்னை தூ பாருங்க, அந்த தூக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அங்க. அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு தெலுங்கு எல்லாம் அப்படியே என்ன தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. எனக்கே ஒண்ணுமே புரியல. நான் இங்க பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே, இங்க என்ன சொல்லுது அது அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவன் இப்படி சொன்னது அதுக்கு என்ன தெரியுங்களா? அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி கடன் பண்றேன். எப்படின்னா பீஸ்ட்ல ஒரு லிஃப்ட் சீன், நானு எனக்கு முன்னாடி இந்த டான்சர், சதீஷ் அப்ப டான்சர் தான், இப்பதான் டைரக்டர், டான்சர். இப்படியே போவோம், கூட ஏழு எட்டு பேர், இதுல ஹீரோ அவரு நின்று இருப்பார். காலையிலேருந்து ஜெய் டை இதே தான் டே நெல்சா ஏதாவது ஒரு டைலாக் அது கூட போர் அடிக்குது. இதை வந்து விஜய் சார் கேட்டார், ஏய் நெல்சன் எதுனா கொடு, ஓ எதுனா ஒண்ணு சொல்லியா அப்படின்னா, எதுனா ஒண்ணு சொல்ல, அடே என்னடா விளையாடுற, அங்கங்க கேமரா இருக்குது, இது என்ன ஒண்ணு சொல்லுன்னா முன்னாடி இவன் தான்டா இருக்கிறான்னு. அப்போ இவனை பார்த்து சொன்னேன், டேய் நீ எதுனா ஒண்ணு சொல்லு, அது கவுண்டர் நான் அடியும். அதே மாதிரி இவன் சாவ போறோம் எது வில்லன் கையில, அந்த நேரத்துல இவர் ஒண்ணு போடுவார், அதுக்கு விட்டங்க, டேய் யாரா நீ சாவும்போது கூட இப்படி ஒரு காமெடி பண்ற தெய்வீக குழந்தைடான்ட்டு அந்த கடைசியில சார் அந்த தூணுவாங்க. அதில் ஒருத்தன் ஏர்போர்ட்ல என்னை பிடிச்சி சார் அந்த டைலாக்லாம் எங்க ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு தெலுங்குல, ஆனா அந்த தூணிங்கள அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அதுக்காக நான் இருபது டைம் பார்த்தேன்னா அப்படின்ட்டு நானே கிளம்பி. சி எவ்வளோ அந்த ஒரு நம்மளோட வாய்ஸ். அதனால இப்ப திடீர்னு இந்த எடிட்டர் உள்ள வரும்போது என்னை அப்செட் பண்ணிட்டாருங்க. என்னடான்னா தெலுங்கு டீச்சர்னு காமிச்சாரு. காமிச்சா அதுல பார்த்தா எவனோ ஒருத்தன் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பாடிக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க எனக்கு பதிலா. என்னடா டேய் சதீஷ் நீ தானடா டைரக்டர், யார்? அது ஒன்றும் இல்லை தலைவா, நீ வரல பிஸியில் ஏதோ ஒன்று போட்டு விட்டாங்க எனக்கே தெரியலன்றான். அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சதீஷ், ஜஸ்ட் ஃபாலோ it. நாளை காலையில் கூட வந்து டப் பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா மைத்ரி அவங்க வேற யாரையும் வச்சு பண்ண மாட்டாங்க அவங்க. இது இல்லை இது என்ன இதை சொல்ல வந்தேன். அதுக்கப்புறமா இப்போ கம் பேக் டு கிஸ், இவனுக்கு ஏதோ டவுட் வந்துட்டு
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. போகிற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலையுமே இந்த டி நம்ம ட்ரெய்லரில் ஒரு டைலாக் ஒன்று வரும், உங்களோட ஃபஸ்ட்டு கிஸ் வந்து பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அது எல்லா இன்டர்வியூலையும் என்னைய கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்காக, அப்புறம் வர மாட்டீங்களே, அதனால் உங்கள் ஃபஸ்ட்டு கிஸ் இங்கே சொன்னீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
காலி பண்ணிடுறாங்க நம்மள. நானே இப்பதான் இந்த வயசுல போய் தேடின்னு ஒரு ஒரு இடமா வந்து அப்படி போய் தெலுங்குல செட்டில் ஆனா மொத்தமா இவன் இந்தியா விட்டு தூக்கிடலான்னு பாக்குறான். இல்லடா கிஸ் பத்தி நான் சொல்லுவேன், பட் யூஏ தானே தேர்ட்டீன் இயர்ஸ் மேல தானே எல்லாம் இருக்கிறோம், பேசலாம் இல்ல, கொஞ்சம் இதுவா இருக்கும். ஐயோ என்ன மனுஷன் எப்படி இன்ட்ரெஸ்ட். அதான் சொல்லுவாங்க சார் நான் தெய்வத்தை பார்த்துட்டு வந்தேன்னா ஏய் அப்படின்னு. அதே ஒருத்தங்கிட்ட சார் நான் பேயை பார்த்துட்டு வந்தேன், ஆ எப்படி இருந்தது பேய், அந்த இன்ட்ரெஸ்ட் லெவல் இங்கே காமிக்கிறாரு. சரி போறேன். இது உண்மையான நிகழ்வு நடந்தது. டூ மினிட்ஸ்ல ஒரு சின்ன குட்டி கதை சார். ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும் எனக்கு. அந்த டயத்துல சரக்கு அடிக்கணும்னாலே மகாபலிபுரம் போயிடுவோம் நானும் என் ஃப்ரெண்டும்.
அவன் வந்து எப்படியாப்பட்டவனா, அவனோட சரக்கு தனியாக வாங்கிக்குவான். எனக்கு அப்பயே நான் வந்து பியர் தான், ஒரு பியர் அடிச்சாலே மண்ணில் படுத்துருவேன், உண்மை அது. அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிட்டு அங்கே அந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்க, அது பக்கத்தில் மண் இருக்கும் சாமியா, அடி அதில் போய் படு உக்காந்து அடிப்போம். அடிச்சுட்டு ஒரு மூன்றரை நாலு மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துருவோம். இதுதான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் இது மாதிரி நடக்கும். ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்க இருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன், ஃப்ரெஞ்சு கேர்ள்ஸ். அப்படியே பார்த்தது அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்கிறீங்களான்னுங்க. என்னங்கன்னு, இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம், மண்ணில் தானே உட்காந்துருக்கீங்க, இதை பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு தெரியாது, நல்ல வேளை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக, அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம. அப்படின்னும் போது சரி பார்த்துக்கலாமே, அது என்ன வச்சிடுங்க அப்படி. எனக்கு இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்னு ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துடுச்சு. அப்படியே கிட்ட போனேன், எக்ஸ்கியூஸ் மீ, ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல, ஃப்ரெஞ்சு மேன் ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க, இங்கிலீஷ் நம்மளை விட ஓட்டை இங்கிலீஷாக இருக்கும். அவ கேட்டா என்ன வேணும் என்ன வேணும் பின்னாடியே தத்துன்னு. முதல்ல அது அந்த உருவமே பயங்கரம். அதுக்கப்புறம் கிட்ட போய் அது மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும், டீச் மீ how to கிஸ்ன்னு கேட்டேன். ஆக்சுவலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டுருவோன்ட்டு போட்டா அவன் என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பெறல்றானே, ஐயோ எங்க நாட்டுலலாம் அது பெரிய தப்பான விஷயம், கேட்ட ஒண்ணு செருப்பத்தை அடிச்சிடுவாங்க, ஆனா நீங்க எவ்வளவு சாதாரண மாதிரி. Yes I will give you on one கண்டிஷன்னா. என்னம்மான்னு, ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தா நான் உனக்கு கொடுக்குறேன்னா. ஆஹா இது என்னடா இதுன்ட்டு மச்சான் சரபோஜி அப்படியே உக்காந்துனாரு, துணியெல்லாம் பார்த்துக்கோ, நான் இவன் கூட அப்படி டிராவல் பண்ணிட்டு வரேன். அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போறேன்ட்டு டக்குன்னு பண்ணி நான் அவுத்து போட்டு வெறும் ஷார்ட்ஸோட இவன் கூட எகிரிட்டு உள்ள போறேன் போறேன் போறேன். இந்த மேட்ரே எடுக்க மாட்டேன்றாளுங்க. அவளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இவ்வளவு வந்துடுச்சு தண்ணி, இவ்வளவு வந்துடுச்சு, இவ்வளவு வந்துடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஸ்விம்மிங்கே தெரியாது. இவ்வளவு வந்ததுன்னு சொன்னேன், இதுக்கு மேல போனா என் உயிர் போயிடும், இங்க குடுக்கறதுனா குடு, இல்லாட்டினா நான் போயிடுறேன். இந்த இடத்துல இருந்து பாக்குறேன் சரபோஜியை இத்தனோண்டு தெரியுதான். முதல்ல தைரியம் நீ இவ்வளோண்டு தெரியும், ஐயோ கணேசா இங்கிருந்து போகணும்னா நீ போயிடுவிடான்னு நினைச்சுன்னு கிட்ட போய் தைரியமா if you give I will stay back, otherwise I will go பேக்னு.
இல்லை இல்லை கொடுத்துட்றேன். ஏய் இவ்வளோ தூரம் இது பண்ண குடுறீன்ற பக்கத்தில் இருக்கிறவன், ஏய் நீ குடு, நீ குடு அப்படி. இது என்னடா சண்டை ஆகுது, இதுல வேற எனக்கு ரொம்ப மிதக்கவும் முடியல, கால் அப்படியே தொ- அவளும் பாட்டு ப்ரொசீட் ஆகினே இருக்கிறாங்க லென்த்தா. இதுல வேற போகும்போது ஒருத்தன் சொல்லிட்டு போனான், ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா. பாறையா, ஐயோ அப்படின்ட்டு பயத்துல இருக்கு, இதெல்லாம் வருது அப்படின்னா. ஒருத்தி வந்து மச்சா நான் முதல்ல கேட்டேன், அவளை பார்த்தா டக்குன்னு சரி கருப்பா இருந்தாலும் இவன் ஒரு மாதிரி இருக்கிறான்ட்டு குடிச்சு ஒன்னு அடிச்சு விட்டா பாருங்க. அதான் பாத்தீங்களா ஓன்னு சங்கு ஊதுறான். பேஜாராயிட்டேன் ஃபர்ஸ்ட் டைமுங்க. இதான் நீ கேட்டிய கவின், அதான் ஃபர்ஸ்ட் கிஸ்ஸுன்னா இவ்வளோ விஷயம் இருக்கு. ஏன்னா it's most important sensitive area, நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லையா. அப்படியே கொயின் ஆகி டக்குன்னு உள்ள போயிட்டேன் சார். தண்ணி உள்ள போனா ரெண்டு அடிக்கு ஆழம், இது தெரியல. ஏன்னா அந்த கேப்ல அந்த மீட்டர்ல உள்ள போயிட்டேன். அது உள்ள போய் என்ன செய்ய, ஒரு ஒன்றரை லிட்டரு உப்பு தண்ணியை குடிச்சிட்டேன். குடிச்சு தபகன் மேல வந்து பார்த்தேன், ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேல முடியாது, என்னை கொண்டு போய் விட்டுருங்கன்னு. பின்னாடி புடிச்சுக்கிடான்ட்டு கொஞ்சம் இப்படி தள்ளி இப்படி வந்தா கால் பட்டதுதான் தெரியும். அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அமுக்கி அமுக்கி அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணி எடுத்தான். அது சொல்ல வர இந்த ஃபர்ஸ்ட் கிஸ்ன்றது, இந்த கிஸ்ன்னும் போதே எனக்கு அந்த கிஸ் ஞாபகம் வந்துடுச்சு. அதனால அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது. பட் இதை ரொம்ப பெருசா போட்டுறாதீங்க உங்ககிட்ட, தயவு செஞ்சு சின்னதா போட்டுருங்க. ஏன்னா இதை பெருசா போட்டு எங்க வீட்லயே முதல்ல செருப்படி விழும். அதனால கொஞ்சம் எடிட் பண்ணிட்டீங்கன்னா இது தலைமை, ஐயோ இவர் வேற ஏத்தி விடுற. ஸோ இதுதாங்க உண்மையான விஷயம். அதுக்கப்புறமா நிறைய கிஸ்கள் ட்ரை பண்ணி, அது வேண்டாம் இந்த இடத்துல நம்ம பர்சனலாக பேசிக்குவோம். ஸோ மற்றபடி என் பையன் ஒருத்தன் நடிச்சான் பாருங்க, வால் நம்பர் ஒன்னு சார். அவனுக்கு வால் மட்டும்தான் சார் வைக்கல, மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான், உடனே இப்படி திரும்பி நின்னுக்குவான், இப்படி பண்ணுவான், அப்படி பண்ணுவான். கவின் இருக்கு மேனேஜ் பண்ணி பண்ணிட்டேன். அண்ட் விஜய் பெரிய ஒரு நடிகனா வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குது, அவன் மூஞ்சிலே தெரியுது பாருங்க. அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்க நிக்கிறாரு எதுக்கு நிக்கிறாருன்னே தெரியாது, யாரோ மாதிரி இந்த நம்ம இவங்க வருவாங்கல்ல கெஸ்ட்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அப்படியே ஓரத்துல நிப்ப, அது மாதிரி அவரு விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டாரு. ஆனாலும் ஃப்ரேம்லாம் போய் பார்த்தா சூப்பராக இருக்கும், அவ்வளோ நீட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா எடுத்திருந்தாரு. அது kavin பற்றி உங்களுக்கு சொல்ல தெரியல, டாடாவில் சக்ஸஸ் ஆன ஒரு பேரு. இதில் ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதில் நிற்கிறது சதீஷ் தான். அது வந்து நீங்க நினைச்சா பண்ணி விடலாம், அது உங்க கையில தான் இருக்கு. ஏதாவது ஒரு பொய்ய சொல்லியாவது அவனை தூக்கி விட்டுருங்க தயவுசெய்து. ஏன்னா உங்களை காமிக்க முடியாது படத்தை இப்போ இது மாதிரி. அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர் ராகுல், அவர் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அவரையும் படம் முடிகிற வரைக்கும் எனக்கு இவனுங்க காட்டல. இந்த ஹீரோயினையும் எனக்கு காட்டவே இல்லை. ஆனா அந்த பொண்ணை டீசெண்டா சொல்லிட்டு போது I am very thankful to work with you அப்படின்னு எங்கம்மான்னு கேட்டிருப்பேன். சரி எதுக்கு விட்டுடுவோம், காட்டவே இல்லை சார், ஒரு சீன் கூட வைக்கல. அவ்வளோ அழகா பொத்தி அழகா எடுப்பானுங்க நம்ம பசங்க. அதுல Sathish one of the best, அதனால் நம்பி பண்ணலாம். வேற யாரையாவது விட்டேன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தெரியும். அவரு இது யார் அவரு நம்மளுக்கு தெரியாது. ஆக்சுவலி இந்த படத்தோட இனிஷியலா இவ பேசுனது அனி, அணியை வச்சு தான் இது ஃபுல்லாவே பிளான் ஆச்சு. அது என்னன்னு தெரியல, சம் என்ன மிஸ்பிஹேவியர் ஆஃப் இவன் ஏதாவது இருந்திருக்கலாம். அது உள்ள டெப்த்தை போக தேவையில்லை. அது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனா ஜிம் ஜிம்மா ஜிம் இல்ல, அப்படி கிடையாது, தப்பான பேர் சொல்லி கூப்பிடவே கிடையாது. ஜென் ஆ ஜென் மார்டின். ஏன்னா நமக்கு ரெமி மார்டின் தான் ஞாபகம் வருது. ஓகே, இது என்ன ஜென் மார்டின் அவரோட இசை நம்ம போட்டு காமிச்சிட்டிங்களா? ஓகே, அதனால அதுவும் நல்லா இருக்கும். நீங்க கூட நல்லா பேசுறீங்க.
நான் ஒரு டவுட் கேட்டேனே சார், உங்க கேர்ள் ஃபேன் ஃபாலோயிங்க்குலாம் என்ன சொல்லுங்க?
சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நிறைய வந்து பசங்க கூடயே வச்சுக்க மாட்டேன். அதுதான் என்னோட ப்ராப்ளம். எனக்கு எப்படின்னா கேர்ள்ஸுங்க கூடயே நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நேரோ மைண்டாக இருக்கும். பசங்க எப்படின்னா கலைஞ்சிடுவானுங்க, இப்படி போனால் அதை மறந்துடுவானுங்க, இதை மறந்துடுவானுங்க. இப்போ நான் கேட்குறேன், ஏன்டா இந்த தெலுங்குல நான் தானே பேசணும், என் வாய்ஸ் தானே அங்கே இது எதுனா எனக்கு தெரியலையே தலைவா, என்னது தெரியல தலைவா. இதே ஒரு பொண்ணு டைரக்டராக இருந்துன்னு வச்சுக்கோங்க, no it will not happen, I will see that அப்படின்னு ஒரு கெத்தா சொல்லும். என்ன இருக்கு உன் மேலே தான் முடிஞ்சிடுச்சு, நீ என்னத்துக்கு நீ அந்த மாதிரி ஆட்டிடியூட்டு பசங்களுக்கும் பொண்ணுக்கும். பொண்ணுன்னா கொஞ்சம் டெடிக்கேட்டாக இருப்பாங்க, பசங்கன்னா கொஞ்சம் தன்னாட்டாக இருப்பானுங்க. அதான்
உங்களுக்கு இந்த செலிபிரிட்டி க்ரஷ்ன்னு யாராவது இருக்காங்களா சார் கரண்டா?
நீங்கள் தேவையில்லாம புல் பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் எனக்கே பிடிக்காது.
பிடிக்காது. ஓகே சார், பிடிக்காதான் விட்டுறலாம் சார். அது
ஆமாம், எனக்கு பிடிக்காதுன்னா என்னன்னா சி that is நம்ம சாதாரணமாக வந்தோமா இருந்தோமா போனோம். ஏன்னா நம்ம லைஃப் டைமே வந்து கம்மி. இதில் வந்து அந்த செலிபிரிட்டி இது இல்லை, அவங்க காட்டுற கெத்துக்கெல்லாம் நம்ம ஆளே கிடையாது சார். நம்ம down to earth.
Okay sir, super sir.
அப்புறம்
வேற ஏதாவது கிஸ் பத்தி சார்?
எது எது ஒன்று என்னன்னு சிச்சி இவன் போற போகல நீ இறங்கி போய் என்ன பண்ண போறீங்கன்னு வரைக்கும் கேட்பான் போல. I am not that kind. Okay, I have a class, I have people, I have reputation, I have something in the society. Okay, don't pull me to that level. What? சரி, okay, that's all.
Thank you sir.
Okay, all the best for KISS and KISS team. Producer producer திருப்பி திருப்பி சொல்றேன், உங்களுக்கு தேவைன்னா நாளை காலையில கூட கூப்பிடுங்க, டூ ஹவர்ஸ்ல தெலுங்கு பேசி முடிச்சிடுவேன். அதுக்காக வேற எவனாவது வாய்ஸை போட்டு என்ன அங்கே கொலை பண்றாதீங்க. இறங்குனாலே அடிச்சு மூஞ்சில உடச்சிடுவானுங்க. தெலுங்கு பீப்புள் எவ்வளோ மரியாதை வச்சிருக்காங்க என் மேல. Please don't do this. Okay, thank you, bye bye, take care. எல்லாருக்கும் திருப்பி திருப்பி இந்த கரை கூப்பி இந்த படத்தை எப்படியாவது தேத்தி விட்டுருங்க. ஓ தாடி, ஆ அங்க என்ன நோண்டின்னு இருக்கம்மா, இவ்வளோ தொண்டை காய பேசுற, இது உள்ள போய் நோண்டினே இருக்கேம்மா. தாடி டேக் கேர் தாடி. யா கை காமிச்சிட்டாரா தூக்கி விட்டுருவான். அந்த காலத்துலேன்னு தெரியுமா, அதனால தான். அம்மா okay, bye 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 bye.
Thank you sir. அந்த எனர்ஜி தான் சார் நாங்க வந்து மிஸ் பண்ணோம். கரெக்டா வந்து கொடுத்துட்டு போயிட்டீங்க. அப்படியே தெலுங்கு பக்கமே இருந்துடாதீங்க சார், தமிழ்லயும் கொஞ்சம் படம் பண்ணுங்க sir.
அதானே வந்து பண்ணிருக்கு.
Okay sir, okay sir, thank you sir.